இதுவரைக்கும் ரமணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டா நம்ம சேனல்ல வரும் எந்த ஒரு வீடியோவையும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.
Welcome to Ramani's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சுவையான தக்காளி ரசம் செய்வது எப்படி என பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஆகிய ராகுல் ஆதித்யா என்பவர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேங்க. மூணு தக்காளி எடுத்து நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேங்க. தக்காளியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டுக்குங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு, மிளகு அரை ஸ்பூன், பூண்டு பத்து பல் எடுத்து வச்சுருக்கேங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன். இது பெருங்காயத்தூளுங்க. இது வெந்தயப்பொடி. வெந்தயத்தை வெறும் வானிலையில் வறுத்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற அளவு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை தேவையான அளவு, கடுகு உளுத்தம் பருப்பு தாளிப்பதற்கு மஞ்சத்தூள் தேவையான அளவு. தக்காளியை தண்ணியோடு அடுப்பில் வச்சிடலாங்க. அடுப்பை வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. தக்காளி வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அடுப்பு மீடியத்தில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கலாங்க. ஒரு இருபது நிமிஷம் நல்லா பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வேகட்டுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா சுருண்டு வதங்கிடுச்சு தண்ணியிலேயே. இந்தளவு நல்லா வேக வைங்க. அப்போ தான் தக்காளி பச்சை வாசம் இல்லாமல் நல்லாயிருக்கும் ரசம். இப்போ நம்ம எடுத்து வச்ச மிளகு, சீரகம், பூண்டெல்லாம் இந்தமாரி ஒரு சின்ன குழவிக்கல்லில் போட்டு நம்ம நுணுக்கிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச புளியை இந்த தக்காளியோடு சேர்த்துடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாங்க. கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கையால் நல்லா மசிச்சுக்கலாங்க. தக்காளியும் புளியும் நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. இந்த ஃபில்ட்ரு பண்ணதை மீதியை திரும்பவும் ஒரு பவுலில் போட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா கரைச்சிக்குங்க. கரைச்சி திரும்பவும் வடிகட்டிக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு ஸ்பூனால் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா எல்லா இதுவும் வந்துருங்க சாரெல்லாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிடலாங்க. கூடவே கருவேப்பிலை போட்டுடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு தேவையான அளவு வரமிளகாய் போட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச பெருங்காயத்தூள், வெந்தயத்தூளை போட்டுடலாம். எண்ணெயில் போடும்போது நல்லா மணமாக இருக்குங்க வெந்தயத்தூள். முழு வெந்தயம் போட்டால் குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் பவுடராக போட்டிருக்கேங்க. இப்போ நம்ம தட்டி வச்ச சீரகம், மிளகு, பூண்டை போட்டுடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரசத்துக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச ரச கரைசலை இதில் ஊற்றிடலாம்.
நம்ம தக்காளியில் முதல்ல கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கோங்க. இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் உப்பும் புளிப்பும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்குங்க. த புளிப்பாக இருந்துச்சுன்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்துருங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி வச்சுருங்க. கொஞ்சம் ஒரு கொதி வரும் பாருங்கள், அந்த ஸ்டேஜில் திறந்துடலாம். இந்த ஸ்டேஜில் மல்லித்தழை தூவிடலாங்க. அதிகமாக ரசம் கொதிக்க விடாதீங்க. ஒரு கொதி வந்தோடனே மல்லித்தழையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க நான். இந்தமாரி நுரையோடு இருக்கும்போது நம்ம ரசத்தை இறக்கிடணும். சுவையான தக்காளி ரசம் ரெடி ஆகிடுச்சுங்க. நான் ஏன் மூடி போட்டு மூடி வச்சேன்னா, நம்ம போட்ட பெருங்காயம் வெந்தயத்தோட வாசம் வெளியே போகாமல் நல்லா ரசத்துக்குள்ளேயே இருக்கிறதுக்கோசரம் மூடி போட்டு மூடி வச்சேங்க. இந்த மாதிரி டைப்பில் ரசம் செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு சிலருக்கு ரசப்பொடி போட்டால் பிடிக்குங்க. அப்படி ரசப்பொடி வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இறக்குற ஸ்டேஜில் ரசப்பொடி போட்டு இறக்கிக்கலாங்க. இந்த சுவையான தக்காளி ரசத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி.